வணக்கத்துடன் இன்று நான் அலுவலகத்தில் அமர்ந்திருந்தேன். எப்பொழுதுமே மாலையானால் என்னுடைய அலுவலகத்திற்கு வந்து நான் அமர்ந்து விடுவது வாடிக்கை. எங்கள் அலுவலகத்தின் வெளியே பலர் நடந்து சென்று கொண்டிருப்பார்கள். சிலர் உடற்பயிற்சிக்காக நடந்து சென்று கொண்டிருப்பார்கள். சிலர் வேலையை முடித்துவிட்டு நடந்து சென்று கொண்டிருப்பார்கள். ஆயினும் நான் இந்த செய்தி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் சேகரித்து இன்று என்ன காணொலியை வெளியிட வேண்டும் என்பதற்காக அது குறித்த செய்திகளை நான் தேடி எடுத்து கொண்டிருப்பேன். அப்படி செய்திகளை தேடி எடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே எங்களுடைய அலுவலகத்திற்கு ஒரு தோழர் ஒருவர் வந்தார். அவரிடம் அவர் வந்து கதவை தட்டினார். உள்ளே வாருங்கள் என்றேன். உள்ளே வந்து அமர்ந்தார். அவரிடம் கேட்டேன், நீங்கள் யார் என்று கேட்டேன். அவர் குறிப்பிட்டார், நான் உடற்பயிற்சிக்காக இன்று காலை நான் மிதிவண்டியில் செல்லவில்லை. எனவே இப்பொழுது உடற்பயிற்சி செய்வதற்காக தினமும் காலையில் நான் மிதிவண்டியில் செல்வது வாடிக்கை. இன்று நான் மிதிவண்டியில் செல்லவில்லை. எனவே இந்த மாலை நேரத்தில் மிதிவண்டியில் சென்று என்னுடைய உடற்பயிற்சியை செய்து கொள்ளலாம் என்று மிதிவண்டியை எடுத்துக்கொண்டு வந்தேன். நான் உங்களை இன்று வெளியே பார்த்தேன். அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுடைய முகம் எனக்கு ஒரு பரிச்சயமான முகமாக இருந்தது. அப்பொழுது நான் யோசித்து பார்த்த வேளையிலே நீங்கள் ஒரு வலையொலியை நடத்தி கொண்டிருப்பதும், அதாவது தமிழர் தாயகத்தை மையப்படுத்தி அரசியல் கலந்த விடயங்களுக்கு நீங்கள் முதன்மை கொடுத்து பேசிக் கொண்டிருப்பதையும் நான் அறிந்திருக்கின்றேன். எனவே அது சார்ந்து சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கிறேன் என்று குறிப்பிட்டார். அப்பொழுது அவர் பல விடயங்களை குறித்து பேசினார். பல செய்திகளை எடுத்து வைத்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் தமிழர்கள் சார்ந்த விடயங்களை குறித்து நாங்கள் இருவரும் நெடுநேரம் பேசிக் கொண்டிருந்தோம். அப்படி பேசிக்கொண்டிருந்த பொழுது நான் ஒரு விடயத்தை சொன்னேன். சுவிட்சர்லாந்திலே நடக்கக்கூடிய ஒரு மாகாண சபை தேர்தலில், மார்ச் மாதம் நடைபெற இருக்கக்கூடிய மாகாண சபை தேர்தலில் ஐந்து தமிழர்கள் அதிலே போட்டியிடுகிறார்கள் வேட்பாளராக. அவர்கள் தங்களுக்கான வாக்குகளை தமிழர்கள் பதிவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். இந்த செய்தி உண்மையிலே வியப்பை தருகின்றதாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாடுகளிலும் தமிழர்கள் தங்களுடைய அந்த அறிவுத்திறனை வைத்து ஆட்சியாளர்கள் சார்ந்த விடயங்களில் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். இது எனக்கு வியப்பாக இருக்கிறது என்று அவரிடம் சொன்னேன். அப்பொழுது அவர் குறிப்பிட்டார், நான் கூட சில விடயங்களை குறித்து பேச வேண்டியது இருக்கின்றது. மலைய த மலையக தமிழர்களுடைய வாழ்வியலை மையப்படுத்தி பல போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. தொண்டைமான் போன்றவர்கள் அந்த போராட்டத்தை நடத்திய பொழுது நானும் அந்த போராட்டத்தை குறித்த செய்திகளை கேள்விப்பட்டிருக்கின்றேன். அந்த மலையக தமிழர்களுக்கான ஒரு களத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற வெளிப்பாடு என் மனதிற்குள்ளே இருந்தது. எனவே அது சார்ந்து நான் என்னுடைய பயணத்தை எடுத்திருக்கின்றேன். நான் தமிழர் தாயகத்தில் பிறந்தால் கூட என்னை பொறுத்த மட்டில் மலையக தமிழர்கள் மீது எனக்கு ஒரு கனிவான ஒரு பார்வை இருந்தது. எனவே அவர்கள் சார்ந்த விடயங்களை நான் கையில் எடுத்துக்கொண்டு பயணித்தேன். அவர்களுடைய இன்னல்களை மையப்படுத்தி நான் நாடகங்கள் எல்லாம் அரங்கேற்றி இருக்கிறேன் என்கின்ற செய்தியை அந்த தோழர் குறிப்பிட்டார். அதை குறித்து அவர் பேசிக்கொண்டிருந்த பொழுது இந்த சுவிட்சர்லாந்து விடயத்தை குறித்து பேசிய பொழுது அவர் இன்னொரு விடயத்தை குறிப்பிட்டார். நீங்கள் சுவிட்சர்லாந்தை மட்டும்தானே குறிப்பிடுகின்றீர்கள், இன்று அமெரிக்காவில் குடியுரிமை பெறாதவர்கள் என்பவர்களெல்லாம் வெளியே அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் நன்றாக கவனித்து பாருங்கள், ஒரு தமிழரை கூட அமெரிக்கா இதுவரை யாரையும் வெளியே அனுப்பவில்லை. அதுபோல கனடா நாட்டிலும் இதுபோன்ற பிரச்சனை வந்தது, அங்கும் ஒரு தமிழர் வெளியே அனுப்பப்படவில்லை. ஆஸ்திரேலியாவிலும் இதுபோன்ற பிரச்சனை வந்தது, அங்கும் ஒரு தமிழர் வெளியே அனுப்பப்படவில்லை. சவுதி அரேபியாவிலும் இதுபோன்ற ஒரு பிரச்சனை எழும்பிய போது அங்கும் ஒரு தமிழரும் வெளியே அனுப்பப்படவில்லை. இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிகிறது என்று கேட்டார். எனக்கு விளங்கவில்லை என்று சொன்னேன். எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களுடைய அறிவிலும் தங்களுடைய ஆற்றலிலும் அவர்கள் அரசு சார்ந்த பதவிகளில் உயரிடத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் உயரிடத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் பல நாடுகளில் தமிழர்களுக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் நடைபெறாத ஒரு சூழல் அமைந்து கொண்டிருக்கின்றது. இது யாரால் இது உருவானது என்றால் எங்களுடைய தேசிய தலைவரை மட்டும்தான் குறிப்பிட முடியும். தேசிய தலைவருடைய களமும் அவர் எடுத்துக்கொண்ட அந்த சிரமேற்கொண்டு அவர் எங்களுடைய பகுதியை முன்னேற்ற வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட அந்த விடயங்களும் தான் எங்களுடைய மக்களை அறிவு சார்ந்த களத்தை நோக்கி திரும்ப வைத்தது. இன்று நாங்கள் அனைவருமே உயர் பதவிகளிலும் உயர்வான இடங்களிலும் இருக்கிறோம் என்றால் கண்டிப்பாக நாங்கள் எங்களுடைய தேசிய தலைவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்ற கருத்தை அவர் பதிவிட்டார். அப்பொழுதுதான் அந்த உலக அரசியல் சார்ந்த விடயங்களை குறித்து பார்க்கின்ற பொழுது புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய தமிழர்கள் பலர் தங்களுடைய ஆதிக்க திறன்களை வைத்து பல ஆதிக்க அதிகாரங்கள் இருக்கக்கூடிய இடங்களிலே அவர்கள் வீற்றிருக்கக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிந்தது. அவர் சொல்வதும் உண்மையாகத்தான் இருக்கிறது என்பதைத்தான் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அதன் பின்பு இந்திய அரசியலை குறித்து பல விடயங்களை அவர் பேசிக்கொண்டிருந்தார். அப்படி பேசுகின்ற பொழுது இந்திய அரசாங்கம் இப்பொழுது எப்படி இருக்கிறது என்கின்ற கேள்விக்கு நாம் செல்கின்ற பொழுது தமிழர்கள் விடயத்தில் இப்பொழுது டெல்லியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பல கட்டங்களில் தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து பயணித்திருக்கக்கூடிய எங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறது என்ற செய்தியை குறிப்பிட்டார். இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்தவர்களிடம் ஏதாவது ஒரு அனுசரணை எங்களுக்கு வேண்டுமென்றால் பல முறை நாங்கள் பலரை தொடர்பு கொண்டு அவர்களிடம் அந்த கோரிக்கையை கொண்டு சென்று அவர்கள் சிங்களத்தார் அந்த கோரிக்கையினால் ஏதாவது மன உளைச்சல் அடைந்து விடுவார்களா என்று பயந்து பயந்து ஒவ்வொரு முறையும் எங்களுடைய மனக்குமுறல்களை நாங்கள் தீர்க்க முடியாத ஒரு பயணத்தை தான் எடுத்துக்கொண்டிருந்தோம்.
ஆனால் தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் தமிழர்கள் விடயத்தில் ஒரு தீர்வு எழுதப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அவர்கள் உறுதியாக எடுத்து வைக்கிறார்கள். அதற்கான அனைத்து விடயங்களுக்கான அழுத்தங்களையும் அவர்கள் கொடுக்கிறார்கள். அதுபோல எங்களுக்கு ஒரு இக்கட்டு இருக்கிறது என்கின்ற பட்சத்தில் உடனடியான உதவிகள் எப்படி கொண்டு சேர்க்க முடியும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இது ஒரு பெரிய மாற்றமாக பார்க்கப்படுகிறது என்ற ஒரு கருத்தையும் பதிவிட்டார். இந்த சூழலில் அவரிடம் நான் சில விடயங்கள், அதாவது இலங்கை அரசியல் களத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சில விடயங்களை குறித்து பேசுகின்ற பொழுது அனுரா அவர்களை மையப்படுத்தி சில கருத்துக்களை எடுத்து வைத்தேன். அப்படி அனுரா அவர்களை மையப்படுத்தி சில கருத்துக்களை எடுத்து வைத்த பொழுது அனுரா அவர்கள் தமிழர்கள் சார்ந்த பல விடயங்களில் ஒரு தீர்வை எட்டுவதற்கான களத்தை அவர் கண்டிப்பாக செய்வார். அதற்கு பின்னணியில் வேறு பல காரணங்கள் இருக்கின்றது. இன்று அனுரா இவ்வளவு பெரிய ஒரு பதவியை அடைந்திருக்கிறார் என்றால் அதன் பின்னணியில் புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய கைகள், அதாவது அவர்களுடைய ஆதரவு பெருவாரியாக இருந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு புதிய செய்தியை சொன்னார். சிங்கள ஆட்சியாளர்கள் பலர் இந்த ஆட்சி மன்றத்திலே ஏறி இருக்கின்றார்கள். ஆனால் தமிழர்கள் விடயத்தில் ஒரு வேறொரு கோணத்தில் செல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை கண்டிப்பாக அனுரா எடுப்பார் என்பதை நீங்கள் காத்திருந்து பாருங்கள் என்று குறிப்பிட்டார். அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்திய செய்திகளை அவரிடம் கேட்டேன். தற்பொழுது சுயேட்சையாக நின்ற ஒருவர் வெற்றி பெற்று இன்று நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கின்றார். அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துகளும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. இதை குறித்து உங்களுடைய பார்வை என்ன, அல்லது இதை குறித்த செய்திகள் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்ட பொழுது அனுரா அவர்களுடைய குடும்பத்தை குறித்து எனக்கு பெருவாரியாக தெரியும். அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் இயக்கத்திலே இருந்தவர்கள். அவருடைய தந்தையார் காவல்துறை அதிகாரியாக இருந்தவர். அனுரா அவர்களுடைய அந்த அர்ச்சுனா அவர்களுடைய இந்த பயணம் கண்டிப்பாக தமிழர்களுக்கான ஒரு நலப்பயணமாகத்தான் இருக்கும். அவர் எப்பொழுதும் தனக்கானதை சேர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய மனிதர் அல்ல. மக்களான் மக்களுக்காக நாம் பேச வேண்டும், அதன் மூலம் நாம் அறியப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணித்து கொண்டிருக்கின்றார். இவைகள் அனைத்துமே எங்களுடைய மண்ணிலே ஒரு மாற்றத்தின் ஒரு அடையாளமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஆனால் இன்னும் எங்களுடைய அந்த மலையக தமிழர்கள் இன்னல்களைத்தான் பட்டு கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது மலையக தமிழர்களுடைய விவசாய முறையில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. முன்பெல்லாம் அவர்கள் தேயிலை போன்ற விடயங்களை போடுவார்கள். இப்பொழுது சிறுதானியங்களை எல்லாம் அவர்கள் பயிரிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது ஒரு மாற்றத்தை கொண்டதாக அமையும் என்று நான் நினைக்கின்றேன்.
உங்களிடம் ஒரு வேண்டுகோளோடு நான் இந்த இங்கு வந்து உங்களை சந்தித்தது எனக்கு பெருமையாக இருக்கிறது. உங்களிடம் எனக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கின்றது. எங்கள் தமிழர் தாயகத்தை மையப்படுத்தி பலர் தோழர்கள் வானொலி அந்த வலையொலிகளில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பல தோழர்கள் பல விடயங்களை குறித்து ஆய்வு செய்தெல்லாம் கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். அவைகளையெல்லாம் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு பெருமையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் நீங்கள் எங்களுடைய தமிழர் தாயகத்தில் நீங்கள் பிறக்கவில்லை. ஆனாலும் எங்கள் சார்ந்த பதிவுகளை நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய களத்தை எச்சூழலிலும் நிறுத்தி விடாதீர்கள். தொடர்ந்து பதிவிடுங்கள். உங்களை பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். எனக்கு தெரியும், உங்களுக்கு இப்பொழுது நான் நிதி சார்ந்த விடயங்களிலும் பல நெருக்கடிகள் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். ஆனால் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக எங்களுடைய தமிழ் மக்கள் அல்லது நம்மளுடைய தமிழ் மக்கள் கண்டிப்பாக உங்கள் வலையொலியை ஒரு பெரிய வலையொலியாக கொண்டு செல்வதற்கான களங்களை எடுப்பார்கள் என்று அவர் கூறினார். ஒரு அசிரீரி வார்த்தை போலத்தான் அவைகள் எல்லாமே இருந்தன. உண்மையிலே மலையக தமிழர்களுடைய இன்னல்களை குறித்தும் இந்திய அரசாங்கம் தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய அரசாங்கம் தமிழர்கள் விடயத்தில் அதிதீவிரமான கவனத்தை எடுத்துக்கொண்டு செயல்படுகிறது என்பதை மையப்படுத்தியும், தேசிய தலைவரை மையப்படுத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்களை மையப்படுத்தியும் அவர் எடுத்து வைத்த விடயங்கள் வியப்பை தருவதாகத்தான் இருந்தன. இந்திய அரசாங்கம் என்னென்ன விடயங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரங்களை அவர் கொடுத்த பொழுது இதுவெல்லாம் நான் அறியாதவைகளாக இருக்கிறதே என்பதாகத்தான் மனதுக்கு பட்டது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பார்.